அனைவருக்கும் வணக்கம். October matha rasi palan 2024 ரிஷப ராசி மற்றும் ரிஷப ராசியுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், இந்த பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கு, இந்த அக்டோபர் மாதத்துல எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள்லாம் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு, மேலும் எதுல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரெடிக்ஷன் இந்த வீடியோ பதில ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த அக்டோபர் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அக்டோபர் மாதத்துல நவ கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய ஜென்மஸ்தானத்துல குரு பகவான் ஜென்ம குருவா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு. அடுத்தாக நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், 5ஆம் இடத்துல சூரியன், புதன், கேது, இந்த 3 கிரகத்துடைய கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். இதுல புதன் வந்து ஆட்சியோட இருப்பாரு. அடுத்தாக நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சியோட இருப்பாரு. 10ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம், 11ஆம் இடத்துல ராகு பகவான். மேலும் இந்த அக்டோபர் மாதத்துல மந்த்லி பிளானட் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணுதா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கரெக்டா 10ஆம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சுக்கிரனோட கன்ஜெக்ஷன் ஆயிடுறாரு. மேலும் 13ஆம் தேதி சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. அதனை தொடர்ந்து பார்த்தோம்னாக்கா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா 17ஆம் தேதி சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட வந்து கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. அதனை தொடர்ந்து 20ஆம் தேதி செவ்வாய் நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. ஃபைனலா பார்த்தோம்னா புதன் பகவான் இன்னொரு டிரான்சிட் பண்ணுவாரு. கரெக்டா 29ஆம் தேதி மாதத்தோட எண்ட்ல ஒரு டிரான்சிட் பண்ணுவாரு. அதாவது 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சுக்கிரனோட போய் கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. மேலும் இந்த மாதத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே பார்த்தோம்னா கரெக்டா 8ஆம் தேதி குரு பகவான் வக்ரம் ஆயிடுவாரு. இது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. ஜென்ம குருவிலையும் வக்ர குரு. இதுதான் இந்த அக்டோபர் மாதத்திற்கான கிரகநிலைகள். இப்போது இந்த அக்டோபர் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா தொழில் உத்தியோகம் இது சார்ந்து பார்க்கும்போது 10ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் போன மாதம் படியே அப்படியே கொஞ்சம் கண்டினியூ ஆகுது. இதுல இந்த மாதத்துல என்ன நமக்கு ஒரு அட்வான்டேஜ்னாக்கா குரு பகவான் வக்ரம் ஆகுறது தான். குரு ஜென்மத்தில இருந்து வக்ரம் ஆகுறது ஒரு கிளாரிட்டியை கொடுப்பாரு, ஒரு தெளிவான ஒரு மனநிலை கொடுத்துருவாரு, ஒரு குழப்பம் இல்லாத ஒரு மனநிலை கொடுத்துருவாரு. அதுலயும் மெயினா பார்த்தோம்னாக்கா அந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்து இருந்த பயம் அப்படிங்கிறது இப்ப குறைஞ்சிரும். ஏன்னா 8ஆம் அதிபதி நமக்கு வந்து குரு பகவான் தான். அவர் ஜென்மத்துல இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஏதாச்சும் பயத்தை கொடுத்துட்டே இருந்திருப்பாரு. இது இருக்குமோ அது இருக்குமோன்னு பயத்தை கொடுத்துருந்திருப்பாரு. ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாம சோ மெனி கன்ஃபியூஷன்ஸ்லயே நம்மள வச்சிருந்திருப்பாரு. இப்போ அந்த ஒரு கிளாரிட்டியான ஒரு மைண்ட் செட் இப்போ நமக்கு கிடைச்சிரும். எதை பண்ணணும், எதை நோக்கி நம்ம டிராவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும். அதுலயும் சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால துணிந்து ஒரு விஷயத்தை முடிவெடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இந்த மாதத்துல கிரியேட் ஆயிடும். அது நமக்கு ஒரு பக்கம் அட்வான்டேஜா இருந்தாலுமே இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில முக்கியமான முடிவுகளையும் முக்கியமான மாற்றங்களையும் செய்யறதுக்கு ஒரு ஏற்ற மாதமா பார்க்கப்படல. ஏன்னாக்கா சனி பகவான் வக்ரமா இருக்கிற காலகட்டங்கள்ல நம்ம ஹைலி ரிஸ்க் எதுவுமே எடுக்கக்கூடாது. ஆகவே இந்த சனி வக்ரம் முடிகிற வரைக்கும் இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில கொஞ்சம் நிதானமா இருக்கிறத மூவ் ஆன் பண்றது தான் பெட்டரா இருக்கும்னு எனக்கு தோணுது. மேலும் இந்த புதிய முயற்சிகளை செயல்படுத்தலாமா அப்படின்னு பார்க்கும்போது செயல்படுத்தலாம். ஆனா வந்துட்டு ஹைலி ரிஸ்க் எதுவுமே எடுக்கக்கூடாது. ஹைலி ரிஸ்க்னாக்கா உங்களுடைய பொருளாதாரத்தை ரொம்ப அதிகமாக கொண்டு போய் இதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுலேருந்து நமக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வரும்னு எதிர்பார்ப்போட இருக்கக்கூடாது. நீங்க உங்களுடைய சேஃப்டி ஜோன்லேயே இருந்து சின்னதாக இதுலயாச்சும் இன்வெஸ்ட் பண்ணி அதுல ஓரளவுக்கு ப்ராஃபிட் கிடைச்சா போதும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட நீங்க அந்த விஷயத்தை செயல்படுத்துனீங்கன்னா அதுல நிச்சயமா ஒரு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். ஆகவே தொழில் சார்ந்த விஷயங்களும் சரி, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் சரி, எதுலையுமே ஒரு கிளியாரிட்டியோ ஒரு கன்ஃபார்மோ இல்லாம அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்து இதுலையும் மாட்டிக்க வேண்டாம். அதை மட்டும் கொஞ்சம் கிளியரா மைண்ட்ல சேவ் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில அஸ்யூஷுவலா போயிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் நல்லபடியாவே போகும். ஆனா என்ன, கொஞ்சம் பணிச்சுமையும் கொஞ்சம் அந்த பிரஷரான ஒரு மனநிலை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு நமக்கு பொருளாதார ரீதியா தொடர் வரவுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஆனா இந்த மாதத்துல சுக்கிரன் ஆட்சியா இருப்பாரு, அதாவது 6ஆம் இடத்துல. ஆகவே இந்த மாதம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அதாவது கடன் சுமை இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. கடனை கட்டி முடிக்கிறதுக்கான முடிவுகள் இறங்குவீங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பிரஷர்ஸ் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆகவே கடன் சார்ந்த விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு ஒரு சில முடிவுகளை இந்த மாதத்துல எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து அந்த பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள், பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்பட்டு விலகலாம். இதுலயும் புதன் ஆட்சியா இருக்கிறதுனால அந்த பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களையும் ஓரளவுக்கு ஆதாயமான பலன்களும் இந்த மாதத்துல கிடைக்கும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் விரைய செலவுகள் அதிகமா இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அதுல நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. மேலும் இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப விரைய செலவுகள் ஏற்பட்டு நீங்கலாம். சோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஆகவே பொருளாதார ரீதியா தொடர் விரைய செலவுகள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. மேலும் குடும்பம் சார்ந்த வகையில, குடும்ப சூழ்நிலை சார்ந்த வகையில இந்த மாதத்துல சுப விரைய செலவுகள் இருக்கும். அதுலயும் பார்த்தோம்னா கரெக்டா ஒரு 20ஆம் தேதி வரைக்கும் நமக்கு வந்துட்டு இந்த குடும்பம் சார்ந்த வகையில தொடர் விரைய செலவுகள் இருந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். மேலும் இந்த மாதத்துல முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்களை ஃபேமிலியில எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா இந்த வீடு பராமரிப்பு, அதாவது பழுது பார்த்தல் சம்பந்தமான ஒரு சில விரைய செலவுகள். ஏன்னா விரையாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த வண்டி வாகனம் அப்படி இல்லைனாக்கா வீடு சம்பந்தமான விஷயங்களை இந்த பழுது பார்த்தல் சார்ந்த வகையில ஏதாச்சும் சுப விரைய செலவுகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, அதுக்கான பிளானிங்ஸ் ஏதாச்சும் பண்றது, அதுக்கான வாய்ப்புகளும் அதிக அளவுல இருக்கு. ஓவராலா குடும்பம் சார்ந்த வகையில இந்த மாதத்துல செலவுகள் இருக்கலாம். அது ஏதோ கொஞ்சம் தொடர்ச்சியா இருக்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது இந்த மாதத்துல கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் ஒரு 20ஆம் தேதி வரைக்கும் நமக்கு 2ஆம் இடத்துல இருப்பார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கோபமான வார்த்தைகள்லாம் வெளில வரலாம். அவை வார்த்தைகள்ல கவனம் செலுத்தணும், பொறுமையா இருக்கணும். ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிச்சுக்கிறது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். 20ஆம் தேதிக்கு மேல அதாவது செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவார். அந்த நேரத்துல பார்த்தோம்னாக்கா ஏதோ ஒரு வகையான இடமாற்றமோ ஊர் மாற்றமோ அப்படி இல்லைனாக்கா ஏதோ ஒரு சின்ன ஒரு குறுகிய கால பயணமோ ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமா நல்ல ஒரு ஆதாயமும் ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. அடுத்ததாக அந்த திருமண முயற்சி மற்றும் திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது இந்த மாதத்துல குரு பகவான் வக்ரம், அதுலயும் பலம் இழந்து தன்னுடைய 7ஆம் பார்வையை 7ஆம் இடத்துல செலுத்துவாரு. இதுலயும் பார்த்தோம்னாக்கா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பார்த்தோம்னா 13ஆம் தேதி சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. இது ஒரு வகையில அட்வான்டேஜா இருந்தாலுமே ஒரு வகையில ஒரு சில தடை தாமதத்தை ஏற்படுத்துது. ஆகவே இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்கும். அதுலயும் சுக்கிரன் நம்முடைய ராசி அதிபதி அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த அந்த சிந்தனைகளை அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. நம்ம ஏதாச்சும் பண்ணணும், முயற்சி எடுக்கணும், எப்படியாச்சும் திருமணத்தை இந்த காலகட்டத்துக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை அதிகமாயிட்டே இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. அதுலயும் குரு இந்த மாதத்துல ஜென்மத்துல இருந்து கொஞ்சம் வக்ரமாயிருக்கிறதுனால கொஞ்சம் மைனஸா இருக்கு. ஆகவே திருமண முயற்சியில ஏதோ ஒரு விதமான குளறுபடியோட ஒரு நல்ல செய்திகள் வரலாம். ஆகவே நீங்க கொஞ்சம் பொறுமையோட நிதானத்தோட செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். செவ்வாய் இரண்டாம் இடத்தை விட்டு விலகுற வரைக்கும் இந்த திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம பாத்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் நீங்க எதுலையுமே கோவப்பட்டு பேசிடக்கூடாது, வார்த்தைகளை அவசரப்பட்டு விட்டுறக்கூடாது, யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துடக்கூடாது. ஸோ இந்த மூணு விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கிறது சிறப்பு. மற்றபடி திருமண முயற்சிகளை செய்யலாம், அதுக்கான ஒரு ஏற்ற நேரம் தான். ஆனா என்ன, அதுல கொஞ்சம் தடை தாமதம் காட்டுற மாதிரி இருக்கு. ஆகவே அதை மட்டும் கொஞ்சம் நியூட்ரல் பண்ணி கொஞ்சம் பொறுமையோட செயல்பட்டு நிதானத்தோட செயல்பட்டு அதுல சாமர்த்தியமா வெற்றி அடைகிறதுக்கான ஒரு காலகட்டமா இருக்கு. அடுத்ததாக வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல இந்த குரு பலம் அப்படிங்கிறது கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுனால இந்த மாதத்துல வாழ்க்கை துணையோட வாக்குவாதம் பண்ணாம கொஞ்சம் நியூட்ரலா டிராவல் பண்றது சிறப்பு. மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். அதே மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா 13ஆம் தேதிக்கு மேல எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம கொஞ்சம் அனுசரிச்சு செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா நம்முடைய ராசி அதிபதியாவே இருந்தாலும் சுக்கிர பகவான் பார்த்தோம்னாக்கா நமக்கு ஆறாம் அதிபதியா வருவாரு. ஆகவே வாழ்க்கை துணையோட கொஞ்சம் முரண்பாடான ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆகவே அதுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. மற்றபடி ஆல்ரெடி இருக்கிற குழப்பங்கள்லாம் இப்ப முடிவுக்கு வந்துடும். ஸோ அதிலெல்லாம் ஒரு நல்ல ரிலீஃப்மெண்ட் கிடைச்சிரும். புதுசா எதுவும் கிரியேட் ஆகாம கொஞ்சம் நிதானிச்சு அனுசரிச்சு செயல்படுறது நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால 20ஆம் தேதி வரைக்குமே நீங்க வந்துட்டு வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு ஏதாச்சும் வார்த்தைகளை விட்டு மாட்டிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்ததா குழந்தை பாக்கியம் மற்றும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல இந்த மாதத்துல குருவும் கொஞ்சம் வக்ரம் ஆயிட்டாரு. மேலும் இந்த ஐந்தாம் இடத்துல சூரியன், புதன், கேது இந்த மூன்று கிரகமும் கன்ஜெக்ஷன்ல மாதத்தோட ஸ்டார்டிங்ல சஞ்சாரம் செய்வாங்க. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல அந்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். குறிப்பா 8ஆம் தேதிக்கு மேல பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், பிள்ளைகளுடைய உறவு நிலை சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்துலயும் கொஞ்சம் நிதானமும் கவனமும் அப்படிங்கிறது அதிகமா இருக்கணும். ஏன்னா கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறது பொதுவா குற்றம் தான். அது குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களையும் சரி, பிள்ளைகளுடைய சூழ்நிலைகள் சார்ந்த விஷயங்களையும் சரி, அது ஏதோ ஒரு வகையில மன வருத்தத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால் வரைக்கும் பார்த்தோம்னா குரு வந்து பாசிட்டிவா இருந்து நமக்கு கொஞ்சம் பார்வையால பலத்தை கொடுத்தாரு. இப்ப வக்ரமாகி பலம் இழந்து ஐந்தாம் இடத்தை பாக்குறாரு. ஆகவே அது கொஞ்சம் ஏதோ ஒரு மன வருத்தமான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நிதானத்தோட பொறுமையோட செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல இந்த மாதத்தோட பிகினிங்கே பாத்தீங்கன்னா புதன் வந்து ஆட்சியா இருப்பாரு. அதுலயும் சூரியனோட இணைந்து இருப்பாரு. குரு பார்வையும் ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். 8ஆம் தேதி வரைக்குமே பெரிய அளவுல குழப்பம் எதுவும் இல்லை. அதே மாணவ மாணவிகளுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் இந்த மாதத்துல. மாதத்தோட ஒரு 8ஆம் தேதிக்குள்ள உடைய முக்கியமான முடிவுகள் ஏதாச்சும் நீங்க முக்கியமா சேஞ்சஸ் பண்ணணும்னு முடிவு பண்றீங்கன்னாக்கா அதை 8ஆம் தேதிக்குள்ள பிளான் பண்ணிக்கிறது சிறப்பு. 8ஆம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா குருவும் வக்ரம் ஆயிடுவாரு. மேலும் வந்துட்டு இந்த புதன், சூரியன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் எல்லாமே வந்துட்டு 6ஆம் இடம் 7ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாங்க. ஆகவே இந்த காம்போ பொறுத்தளவுல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நீங்க பிளானிங் பண்ணிக்கலாம். செகண்ட் ஹாஃப்ல இந்த கல்வி சார்ந்த வகையில விரை செலவுகள் இருக்கலாம். படிப்பு சார்ந்த வகையில் ஏதாச்சும் டிராவலிங் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பிளானிங், செகண்ட் ஹாஃப்ல அதை செயல்படுத்துறதுக்கான சில நடைமுறை நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல படிப்பு சார்ந்த வகையில விரை செலவுகளும் காத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா வந்துட்டு 5ஆம் அதிபதி அவர் போயிட்டு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த செலவுகளோ அப்படின்னா பிள்ளைகள் சார்ந்த வகையில ஏதாச்சும் விரை செலவுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான ஏதாச்சும் ஒரு குழப்பங்கள்லாம் அந்த மாதத்துல வந்துட்டு போகலாம். அதுலயும் 8ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. 8ஆம் தேதிக்கு மேல அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான ஏதாச்சும் மன வருத்தங்கள்லாம் வந்துட்டு போகலாம். ஆகவே இந்த மாதம் ஃபுல்லாவுமே பாத்தீங்கன்னா 8ஆம் தேதிக்கு மேல அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை. அதனால 8ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் கவனமா நிதானத்தோட பொறுமையோட செயல்படுறது நல்லது. அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல மாதத்துல ஜென்ம குரு கொஞ்சம் விலகுறாரு, வக்ரமாகிறாரு. ஆகவே ஒரு தெளிவான ஒரு மனநிலை கிடைச்சிரும். எல்லாத்துலயும் ஒரு ஸ்ட்ராங்னஸ் அப்படிங்கிறது கிடைச்சிரும். எதை நோக்கி நம்ம டிராவல் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஸோ அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா செவ்வாய் 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தையும் பாக்குறாரு. அது கொஞ்சம் குற்றம். ஆகவே இந்த கழிவு நீக்க சம்பந்தமான உறுப்புகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. மேலும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமும் கவனமும் செலுத்துகிறது நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பா 20ஆம் தேதி வரைக்கும் நீங்க கொஞ்சம் நிதானமா இருக்கணும். ஏன்னா செவ்வாய் 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில மாத்தி மாத்தி ஏதாச்சும் செலவுகளோ வருத்தங்களோ ஏற்பட்டு நீங்களாம். ஆகவே அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலும் லாபாதிபதி குரு பகவான் வக்ரமாயிருக்காரு நம்முடைய சுயஸ்தானத்துல. ஆகவே இந்த பொருளாதாரம் சார்ந்து இருந்து வந்த நிறைய சிந்தனைகள்லாம் ஓவராலா கொஞ்சம் குறையும். பொருளாதார தேவை ஒரு பக்கம் அதிகரிச்சாலுமே அந்த சிந்தனைகள் ஓரளவுக்கு சீர் செய்யப்பட்டு கொஞ்சம் நிம்மதியான சூழ்நிலைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆகவே மன ஆரோக்கிய ரீதியா பரவாயில்லை, நமக்கு ஒரு நல்ல ஒரு பெட்டரான ரிசல்ட் கிடைக்குது இந்த மாதத்துல. மன ஆரோக்கிய ரீதியா ஒரு நிம்மதியான சூழ்நிலைகள்லாம் அமையுது. உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில குழப்பங்கள் 20ஆம் தேதி வரைக்கும் இருக்கலாம். அதான அது பெருசா உங்களை பாதிக்க போறது இல்லை. மன ஆரோக்கியம் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துட்டுனாக்கா உடல் ஆரோக்கியம்லாம் நம்ம ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம். அதனால அதை நினைச்சு பெருசா உரி பண்ண வேணாம். சின்னதா ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுதுன்னா உடனே ஒரு மருத்துவ பரிசோதனை செஞ்சு அதுக்கான ரெமெடி எடுத்துக்கிறது பெட்டரா இருக்கும். அது 20ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நிதானமா செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக தாய் தந்தையாருடைய சூழ்நிலைகள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஓவரால் அந்த அக்டோபர் மாதத்துல ஜென்ம குருவுடைய ஒரு சில குழப்பங்கள்லாம் குறையுது. அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. மேலும் இந்த மாதத்துல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னாக்கா உடல் ஆரோக்கியம் மட்டும்தான். மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு மேனேஜபிளா தான் இருக்கும். உடல் ஆரோக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இதுல மட்டும் இந்த மாதத்துல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள். மேலும் இதோட இன்னொரு சின்ன விஷயம், அதாவது இது வரைக்கும் நீங்க பார்த்தது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். மாத கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல நம்முடைய முன்னோர்கள் நமக்கு என்ன போதிச்சிருக்காங்களோ அது சார்ந்த விஷயங்களை எடுத்து உங்களுக்கு நாங்க பிரசன்ட் பண்ணியிருக்கோம். இதுல சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தோம்னாக்கா யாருக்கும் தனிப்பட்ட முறையில சொல்லப்பட்ட ஒரு கருத்து கிடையாது. ஒரு ராசி எடுத்துக்கிறோம்னா அந்த ராசியில கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் பொதுவா சொல்லியிருக்கிற ஒரு பலன்கள். இதுல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் உங்களுக்கு பொருந்தி வரலாம், அப்படி இல்லைனாக்கா சுத்தமா பொருந்தாமல் கூட வரலாம். ஏன்னா நம்ம ஒருத்தரும் ஒரு ஒரு சூழ்நிலையில பிறந்திருப்போம். மேலும் ஒரு ஒரு தசா புக்திகள்ல டிராவல் பண்ணிட்டு இருப்போம். ஆகவே நம்மளுடைய 100% ப்ரிடிக்ஷன் எதுல நம்ம போய் கிளாரிட்டியா பார்க்கணும்னாக்கா நம்முடைய சுய ஜாதகத்துல தான். நீங்க உங்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, மேலும் கிரகங்கள் உங்களுக்கு எப்படி உங்களுடைய சுய ஜாதகத்துல அமர்ந்திருக்கு, அதை எல்லாத்தையும் பார்த்த பிறகுதான் இந்த கோச்சார பலன்களை உங்களுடைய சுய ஜாதகத்தோட பொருத்தி அதன் பிறகுதான் நம்ம ஒரு கிளாரிட்டியா உங்களுக்குன்னு ஒரு பர்சனலான ஒரு ப்ரிடிக்ஷனுக்கு வர முடியும். ஆகவே இந்த பலன்களை சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை அப்படியே நீங்க எடுத்துக்கிட்டு ரொம்ப குழப்பத்துக்கெல்லாம் ஆளாக வேண்டாம். ஜஸ்ட் இது வந்துட்டு ஒரு அவேர்னஸ்க்காக கொடுக்குற பலன்கள் தான். மந்த்லி பிளானட்லாம் இப்படி இருக்கு, இப்படி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான். இதுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்ல நெகட்டிவா இருக்கிறதுல எல்லாம் கொஞ்சம் நிதானத்தோட கவனத்தோட இருந்துக்கோங்க. அதுக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு முன்னாடியே ஒரு 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆகவே இதுல சொல்லியிருக்கிற பாயிண்ட்ஸ்ல ஏதாச்சும் உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியுற மாதிரி இருந்தா அதுல கவனமா இருந்துக்கோங்க. ஸோ அந்த அவேர்னஸ்க்காக மட்டும்தான் நம்ம கொடுக்குறது. ஏன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னா அதுக்கான சிம்டம்ஸ் நமக்கு வந்துட்டு ஒரு 15 நாளுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனாக்கா ஒரு 3 நாளைக்கு முன்னாடியோ நமக்கு தெரிஞ்சிடும். ஆகவே அப்படி ஏதாச்சும் நான் உங்களுக்கு இதுல சொல்லியிருக்கிற மாதிரி ஏதாச்சும் சிம்டம்ஸ் தென்படுதுனாக்கா அதுல விழிப்புணர்வோட செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்கிறது. எனவே இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு ஒரு 100% பலன்கள் கிடையாது. ஆகவே அந்த புரிதலோடு இந்த கோச்சார பலன்களை பாருங்க. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாருங்க. இப்படிதான் இருக்கும் அப்படின்லாம் நினைச்சுலாம் பார்க்காதீங்க. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பார்த்துக்கோங்க. இதுல ஏதாச்சும் சில சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியுதுன்னா அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டு அதுல உங்களை நீங்க தக்க வச்சுக்கோங்க, உங்களுடைய பாதுகாப்பை தக்க வச்சுக்கோங்க. மேலும் நீங்க 100% பலன்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு என்ன அக்யூரேட்டா நடக்கும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்களுடைய பர்சனல் சார்ட்டை எடுத்துட்டு போய் உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட கொடுத்து, உங்களுக்கு விருப்பமான ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவான ஒரு கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு வாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப குழப்பிக்கிறாங்க. மேலும் இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா புரிதல் இல்லாம ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆகவேதான் அந்த ஒரு கிளாரிட்டிக்காக உங்களுக்கு நான் சொன்னேன். அடுத்ததா பார்த்தோம்னா நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன்கள், ராசி லக்ன பலன்கள், மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளனேஷனோட ரிலீஸ் பண்ணியிருக்கோம். உடைய வாழ்க்கை பற்றிய புரிதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா அந்த வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஒரு டைம் இருக்கும்போது அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த ராசி, லக்னம், மேலும் நட்சத்திரம் இந்த மூன்றுக்குமான பலன்களை தெளிவா பார்த்துக்கோங்க. அதுல நிச்சயமா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான ஒரு மைண்ட் செட் உங்களை பற்றியும் உங்க வாழ்க்கையை பற்றியும் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். டைம் இருக்கும்போது மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த வீடியோஸை நீங்க மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. மேலும் நீங்க இந்த கோச்சார பலன்கள்லாம் தொடர்ச்சியா பாக்குறீங்கன்னா ஒரு 3ல இருந்து 4 மாதம் ஏதாச்சும் ஒரு சேனலை மட்டும் நீங்க தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த மாதம் ஒரு சேனல், அடுத்த மாதம் ஒரு சேனல், இப்படிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சுமே தவிர உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்காது. எனவே ஏதாச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க. எப்போதுமே அந்த சேனலை மட்டும் தொடர்ச்சியா பாருங்க. ஏன்னா ஒருத்தவங்களுடைய ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாதிரி அவங்கவுங்க அனுபவத்துக்கு ஏற்றது போல ஏற்றமும் இறக்கமும் நிறைந்ததா இருக்கும். ஆகவே 4-5 சேனலை பார்த்து உங்களை நீங்க குழப்பிக்கிறதுக்கு யாராச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணி அந்த சேனல்ல நீங்க டோட்டலா டிராவல் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும்னு எனக்கு தோணுது பர்சனலா. ஏன்னா இப்போ வந்துட்டு நிறைய சேனல்ஸ் வந்துட்டு ஜோதிடம் சார்ந்த வகையில நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கறதுக்கு, நிறைய சேனல்ஸ் வந்துடுச்சு. ஸோ இந்த கன்ஃபியூசனான அந்த ஒரு சொசைட்டில நீங்க தெளிவா இருந்துக்கணும். உங்களுக்கு யாரு கரெக்டா இருப்பாங்க, நீங்க யாருடைய பலனை பார்த்தா தெளிவடைவீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால எல்லா வீடியோவும் பார்க்காம எல்லா சேனலையும் பார்க்காம ஏதாச்சும் ஒரு சேனலை ஒரு 3ல இருந்து 4 மாதங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு அதுலயும் ஒரு and finally very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.